அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் மிதுனராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு இந்த பொதுவான ஒரு பலன் தான் பார்க்க போகிறோம். வருகின்ற திங்கள் முதல் இந்த திங்கட்கிழமையிலேருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரை பொதுவான ஒரு பலன் தான் மிதுனராசி பார்க்க போகிறோம். மிதுனராசி பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் 7ஆம் இடத்தில் செவ்வாய், சூரியன், மீண்டும் குரு, செவ்வாய் இந்த 3-4 கிரகமும் கூட்டு கிரகமாக இருக்கிறதுனால உங்கள் ராசிநாதன் மீண்டும் புதன் உங்களுடைய கிரகத்தில் சுப இடத்தில் இருப்பதால் இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் மிக ஒரு நல்ல வாரமாக உங்களுக்கு அமையக்கூடும். பொதுவாக இந்த மிதுன ராசிகளுக்கு பார்க்கும்போது இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் கிடையாது. பொதுவாக இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு சாதகமான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு 4 கிரகம் வந்து 7ஆம் இடத்துல உங்களுக்கு கூட்டு கிரகமாக இருக்கிறதுனால ஒரு சாதகமான வாரம் தான் உங்களுக்கு. மிதுனராசி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்ய வேண்டும் என்றால் இந்த வாரத்தில் நீங்கள் தைரியமாக செய்யலாம். மலர்ந்த இந்த புத்தாண்டு உங்களுக்கு ஒரு இனிய வாரமாக தான் இருக்குது. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல சில செய்திகள் வரக்கூடிய வாரமாக இது அமையும். மேற்கொண்டு இந்த வாரத்தில் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் குடும்பத்தில் அமைதி நிலவும். பொதுவாகவே ஆட்சி பெற்ற சந்திரன் குடும்பத்தில் அமைதி நிலவும். இந்த வாரம் மிகவும் ஒரு சிறப்பான வாரமாக இருக்கும். மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.